ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vithun Rocks பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஊருக்கு போகிற ட்ராவல் வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோ பார்ட் 4ல் வந்து நான் ஏரி பற்றி போட்டிருப்பேன். அப்புறம் டைம் இல்லைங்க, அதனால சென்னைக்கு வந்துட்டோம். இப்போ திருப்பி நாங்கள் அங்கே போகிறோம், அங்கே எங்கள் ஊருக்கு போகிறோம். அதனால இப்போ நான் போகிற ட்ராவல் வீடியோ தான் பண்ண போகிறேன். நாங்கள் காலைல 9 o'clock வந்து ஆட்டோ பிடிச்சி அசோக் பில்லருக்கு வந்துட்டோங்க. அசோக் பில்லர்லேருந்து அசோக் பில்லர்ல மெட்ரோ ஸ்டேஷன்ல ஏறி எக்மோருக்கு வந்தோம். எக்மோருக்கு வந்ததுக்கப்புறம் குருவாயூர் ட்ரெயினுங்க பேரு. அந்த ட்ரெயின் வந்து 10:20க்கு தான் ட்ரெயின். ஆனால் வந்து ஏதோ லேட்டுங்க, 11:50ஆங்க. என்னதான் கவர்மெண்ட்னே தெரிலங்க. இப்போ வந்து டிராவல் வீடியோ போட போகிறோம்.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 20851 புவனேஸ்வரிலிருந்து செங்கல்பட் வழியாக பாண்டிச்சேரி செல்லும் 9வது பிளாட்பாரத்திலிருந்து 11 மணிக்கு புறப்படும்.
அப்புறமா பாருங்க.
यात्रीगण कृपया ध्यान दीजिए, गाड़ी नंबर 20851 भुवनेश्वर से चेंगलपेट मार्ग से पांडिचेरी जाने वाली 11 बजे प्लेटफॉर्म नंबर 9 से रवाना होगी।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ட்ரெயினில் ஏறினதுக்கு அப்புறம் வீடியோ காட்டுறேன்.
Your kind attention please.
bye.
Train number 2.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய இது goods train guys, goods train. எவ்வளோ பெரிய ட்ரெயின், அப்பாடி! கூட்ஸ் ட்ரெயின் இவ்வளோ பெருசு, முடியவே இதுக்கு ஒரு எண்டே கிடையாது போல இருக்குது. எவ்வளோ பெரிய ட்ரெயின். ஓ, நீங்க இந்த ட்ரெயினை பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன இல்லையா அதுக்கு? இல்லைன்னா கூட்ஸ் போல இருக்குது. எவ்வளோ கூட்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். இத்தனை கம்பார்ட்மெண்ட்ஸ்ல உள்ள அவ்வளோ கூட்ஸுங்க. வா, இது முடியுமா முடியாதா? எவ்வளோ இது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ. இப்போ வந்து நம்ம ட்ரெயினில் ஏறியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம விருதாசலம் போயிடுவோம். இன்னும் ஒரு 2.5 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் கழிச்சு விருதாசலம் போயிடுவோம். நான் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கேன் கைஸ். இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக மரம் இதுவாக இருக்குது. விருதாசலம் போனதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். ட்ரெயின் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே வியூ வந்து செம்மையாக இருக்குது. இருங்க இல்லை வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டுருக்கோம். மரமாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் மரமாகவும் இருக்குது.
நல்லா இருக்கு, பூனா இருக்குது, நிறைய இருக்குது. அங்கே பாருங்களேன் என்ன. ஓகே கைஸ், இப்போ வந்து நான் விருத்தாசலம் போய் இறங்கிட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். பாய் பாய். நான் வந்து போயிட்டு இருக்கும்போது வேடிக்கை பார்த்தேன்னா டக்குன்னு பார்த்தா செங்கல்பட்டு லேக் இவ்வளோ பெருசாக இருக்குது. பின்னாடி மலை வேற, வியூ செம்மதான் இருக்குது கைஸ். வா, எவ்வளோ பெரிய ஏரி லேக்குங்க. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அடி பார்த்தீங்களா? எவ்வளோ அடி, எவ்வளோ பெரிய பெரிய மலை. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேங்க. நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்க. நம்ம விருத்தாசலத்தில் மீட் பண்ணலாம். பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ரொம்ப நேரம் கழித்து 2 ஹவர்ஸ் கழித்து நம்ம வந்து இங்கே நின்று இருக்கோம். அதாவது திண்டிவனத்தில் வந்து வண்டி நிற்கிது, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்குது. இப்போ கிளம்ப போகுது. ஸோ ஃப்ரண்ட் சைட் காட்டுறேன். ஓகே கைஸ், பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ பெரிய ட்ராக்ன்ட்டு. ட்ரெயின் ரொம்ப பெருசு கைஸ். அப்பா என்ன பெரிய ட்ரெயின், அங்கே தெரிஞ்சா அவங்களுக்கு ட்ரெயின். அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ். ட்ரெயின் கரெக்டாக ரொம்ப நேரம் கழிச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே கைஸ், ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறமா நம்ம விருத்தாசலம் போனதுக்கப்புறம் கால் பண்ணுறோம். இன்னொரு 2 ஹவர்ஸில் போய்டுவோம். 2 ஹவர்ஸ் 1:30க்கு போயிடுவோம். ஓகேங்களா? சரி, 1.5 ஹவர்ஸில் போய்டுவோம். பாய் பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பஸ்ஸு ட்ரெயின்லேருந்து வந்து விருதாச்சலத்தில் இறங்கி நடந்து வந்துட்டு இருக்கோம். இப்போதான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து நின்றுருக்கோம் கைஸ். இப்போ திரும்பி பஸ்ஸு பிடிச்சி நம்ம திரும்பி நாங்கள் ஊருக்கு போவோம். ஓகேங்களா? ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். Bye friends. ஆனால் பெஸ்ட்டு ட்ராவலுங்க. Hi friends, okay okay okay. இப்போ வந்து நம்ம ஊருக்கு மட்டும். எங்கள் ஊர் வந்து அரியலூரில் ஆண்டிமடத்தில் வல்லமன், ஆண்டிமடம் பக்கத்தில் வல்லமன் ஒரு ஊர். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம அடுத்தடுத்த வீடுலாம் ஹோம் டூர்லாம் பண்ணலாம். இப்போ வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது கைஸ். ஸோ வந்து தூங்க போவோம். ட்ரெஸ்ஸெல்லாம் நான் மாற்றிட்டேன் பாருங்க, ஃபுல்லாக ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றி ரெடி ஆகிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டாக பார்ப்போம். நான் ஏன் இங்கே வரணும்னு சொல்ல மறந்துட்டேன். முக்கியமான விஷயம், நான் இங்கே ஏன் வந்தேன்னு சொல்லணும்னு மறந்துட்டேன் கைஸ். எங்கள் அப்பாவோட தம்பியோட கல்யாணம், அதனால தான் வந்திருக்கோம். நாளைக்கு வந்து நிலங்கு வைக்கிறாங்க, நாளான்னைக்கு கல்யாணம். அதுனா எப்படி வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம செம்ம டயர்டுங்க, ரொம்ப அலைச்சல். ஆனால் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ்ங்க, ஃபஸ்ட்டு டேங்க. ஐயோ வேர்ஸ்ட் டே. குருவாயூர் எக்ஸ்பிரஸ் போயிருந்தோங்க. பா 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 10:20க்கு ட்ரெயினுன்னு சொல்லிட்டு ஏதோ ப்ராப்ளம்னால 11:50ஆ. சரி 11:50 வரைக்கும் வெயிட் பண்ணி போய் உக்காந்தா, அதுவும் நாங்கள் 9:50க்குனா வந்துட்டோம். 2.5 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு திரும்பி போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா சிக்னல் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு 3 மணி நேரம் நின்னோம். அப்புறமா அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் நின்னோம். பின்னாடி வந்து வெய்கா ட்ரெயினும் வந்தே பாரத்தும் பின்னாடி இருந்தது. அதனால் எப்போ முன்னாடி போயிடுச்சுன்னு நான் கேட்குறேன். சரி, ஆஃபீஸர்கிட்ட கேட்டால் ட்ராக் ப்ராப்ளம்ன்றாங்க. ஓகேங்க, சரி. அப்போது எங்களுக்கு பின்னாடி இருந்த வெய்கா அப்புறமா வந்தே பாரத்னா வந்து அதுன்னு மட்டும் எப்படி போகுது? வந்தே பாரத்னா வந்து எங்கேயும் நிற்காம போகும், ஏன்னா அது வந்து பணக்காரங்க போகிற இது, நம்ம கூட போகலாம். ஆனால் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஓகே. ஆனால் வெய்கானா எதுக்கு போகுது? எங்களுக்கு பின்னாடியில் இருந்த ட்ரெயின் தான் போகுது. ட்ராக் ப்ராப்ளம்னா எங்கள் ட்ரெயின் மட்டும்தான் நிற்கிது, ஏன் அந்த ட்ரெயின் தான் போகுது? அப்போ எங்களுக்கு மட்டும் ட்ராக் ப்ராப்ளம்னு காசு கொடுக்காமையா போகிறோம்? ரொம்ப வேஸ்ட்டுங்க, ரொம்ப கேவலமான கவர்மெண்ட்டு. ஓகேங்களா? இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு வந்து நம்ம எல்லாமே நீலங்க எப்படி வைக்கிறாங்கன்னா பார்க்கலாம். Bye friends. தூங்கிட்டு நாளைக்கு காலைல என்னோடய அத்தை பசங்கள்லாம் வந்துடுவாங்க, அவங்கள வச்சு நம்ம வீடு எடுக்கலாம். பாய் பாய்.